வள்ளல் டாக்டர் அழகப்பு செட்டியார் கோட்டூரில் பிறந்த வள்ளல் அழகப்ப செட்டியார் பகுதிக்கு வழங்கியவர் மிகச்சிறந்த கல்வியாளராகவும் பொருளாதார மேதையாகவும் திகழ்ந்தார் கட்டிய வீட்டையே கல்லூரி நடத்த கொடுத்த வள்ளல் இவர் ஜவஹர்லால் நேரு பாராளுமன்றத்தில் ஓர் அறிக்கை சமர்ப்பித்தார் எந்த ஒரு மாநில அரசு இருநூறு ஏக்கர் நிலமும் பதினைந்து லட்சம் ரொக்கமும் தருகிறதோ அந்த மாநிலத்திற்கு ஒரு அறிவியல் ஆய்வு கூட அனுமதி தரப்படும் என்று இரவு முழுவதும் காத்திருந்து அடுத்த நாளே லட்சம் ரொக்கமும் ஏக்கர் நிலமும் கொடுத்து காரைக்குடியில் சிக்ரியை கொண்டு வந்தார் டாக்டர் அழகப்பர் சமதர்ம முதலாளி என்று மகாத்மாவால் அழைக்கப்பட்டவர் வள்ளல் அழகப்பர் ஆவார் தமிழ்நாடே வியக்கும் வண்ணம் தம் மகள் உமையால் ராமநாதன் திருமணத்தை விமர்சையாக நடத்தி வைத்தார் காரைக்குடியில் அழகப்பர் பல்கலைக்கழகம் அவர் புகழை பறைசாற்றி கொண்டிருக்கிறது வாழ்க அழகப்பரின் புகழ் நகர்த்தார் சமூகத்தில் பிறந்ததே எனக்கு ஒரு பெருமைன்னு முதல்ல நினைக்கிறேன் அதுவும் அழ வள்ளல் அலையோபிஷாருக்கு மகளாக பிறந்தது நான் ஒரே மகள் அதை நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக எங்கே போனாலும் அலையோபிஷார்மாக வர்றாங்க வர்றாங்கிற இந்த காலேஜ் எல்லாம் அப்பா ஆரம்பிக்கும் போது ம முதல்ல அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அண்ணாமலை செட்டியார் ஆரம்பித்தாங்க அதுக்கப்புறம் என் தகப்பனார் தான் காரைக்குடியில் ஆரம்பித்தது லக்ஷ்மி சாமினார் வந்து யாராவது கல்வி இது ஆரம்பிக்கணும்னு சொன்ன உடனே என் தகப்பனார் வந்து இங்கே மெட்ராஸ்லேருந்து காரைக்குடிக்கு ஒரு தந்தி கொடுத்து சாவண்ணா கணேசங்கிட்ட சொல்லி இந்த நம்ம காலேஜ் ஒன்று ஆரம்பிக்கணும் லக்ஷ்மி சாமினார் சொல்லிட்டாங்க வைஸ் சான்சலர் அப்படின்னு சொல்லி அங்கே காரைக்குடியில் காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு ஆரம்பிக்க ஏற்பாடு பண்ணாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க